Meenakshi Sundaram புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
என்ன பாட்டி, ஏன் இப்படி முகத்தை தொங்க போட்டுட்டு இருக்க? என்னாச்சு?
இப்படி கடுமையா வேண்டிக்கிறத நினைச்சா எனக்கு கவலையா இருக்குடி. உங்க அப்பா சாவுக்கு காரணமான அந்த சுந்தரம் எங்க இருக்கானோ எப்படி இருக்கானோ. ஆனா அந்த ஆளு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நீ வாரம் தவறாம அந்த ஆளு பேர்ல அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
அந்த சுந்தரம் எங்க அப்பாவுக்கு பண்ண துரோகத்துக்கு எனக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்கு பாட்டி.
ஆ.
அதனால அந்த ஆள் என் கண்ணுல படுற வரைக்கும் எந்த குறையும் இல்லாம நல்லா இருக்கணும். ரெண்டு வருஷமா தேடிக்கிட்டு இருக்கேன், இன்னும் அந்த சுந்தரம் என் கண்ணுல படவே இல்லை. அவன் என் கண்ணுல படுற வரைக்கும் தான் அந்த ஆளு நல்லா இருப்பான். அவனுக்கும் நல்ல நேரம். என் கண்ணுல பட்டதுல இருந்து அப்பவே அந்த ஆளுக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிடும். நீ கூட பாட்டி.
ஏய் நில்லு, நீ நல்லவளா கெட்டவளா?
நான் கண்ணாடி மாதிரி பாட்டி. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு அவனை விட கெட்டவன். என்ன பாத்துட்டு இருக்க? உட்காரு பாட்டி.
ம்ம்.